பாதி ராஜ்யம் கொடுத்து சமாதானமாக போவதாக தீர்மானித்தான். பாண்டவர்களையும் திரௌபதியையும் அழைத்து வர பாஞ்சால தேசத்திற்கு விதுரனை அனுப்பினான். பலவகை ரத்தினங்களையும் ஏராளமான தானியங்களையும் எடுத்துக்கொண்டு விதுரன் துருபதனுடைய நகரத்திற்கு விசையான வாகனத்தில் ஏறிச் சென்றான். துருபதனைக் கண்டு கிரமப்படி மரியாதை செய்து பாண்டவர்களையும் பாஞ்சாலியையும் அஸ்தினாபுரத்திற்கு அனுப்பித் தரவேண்டும் என்று திருதராஷ்டிரன் சார்பாக விதுரன் கேட்டுக்கொண்டான். துருபதனுக்கு சந்தேகந்தான். அவன் திருதராஷ்டிரனை நம்பவில்லை. பாண்டவர்கள் இஷ்டம் எவ்வாறோ அவ்வாறே செய்யலாம் என்றான். விதுரன் குந்தி தேவியிடம் சென்று அடிபணிந்தான். விசித்திர வீரியனுடைய புத்திரனே, என் குழந்தைகளை நீ காப்பாற்றினாய். இவர்கள் உன் குழந்தைகள். உன்னையே நம்பியிருக்கிறார்கள். நீ எவ்விதம் சொல்கிறாயோ அவ்வாறு செய்வோம் என்றாள் குந்தி. அவளுக்கும் சந்தேகமே. பெற்ற பிள்ளைகளைப் பற்றி கவலைப்பட்டாள். விதுரன், குந்தியே, உன் மக்களுக்கு அழிவு கிடையாது. அவர்கள் ராஜ்ய பட்டாபிஷேகம் அடைவார்கள். உலகத்தில் பெரும் கீர்த்தி பெறுவார்கள். வா போவோம் என்று சமாதானப்படுத்தினான். முடிவில் துருபதன் அனுமதியின் பேரில் எல்லோரையும் அழைத்து கொண்டு அஸ்தினாபுரம் சென்றான். தெருக்களெல்லாம் ஜலம் தெளித்து மலர் தூவி அலங்கரிக்கப்பட்டிருந்த அஸ்தினாபுரத்திற்குள் பாண்டவர்கள் திரௌபதியுடனும் தாயார் குந்தி தேவியுடனும் பிரவேசித்தார்கள். ஜனங்களின் மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடிற்று. மந்திராலோசனையில் முடிந்தபடியே பாதிராஜ்யம் பாண்டவர்களுக்கு தரப்பட்டது. யுதிஷ்டிரனுக்கு முறைப்படி ராஜ்யாபிஷேகம் நடந்தது. பட்டாபிஷேகம் பெற்ற யுதிஷ்டிரனை திருதராஷ்டிரன் ஆசீர்வதித்தான். என் சகோதரன் பாண்டு இந்த ராஜ்யத்தை விருத்தி செய்தான். அவன் மகனாக நீயும் கீர்த்தி பெற்று சுகமாக இருப்பாயாக. பாண்டுராஜன் என் கட்டளையை எப்போதும் சந்தோஷமாக செய்து வந்தான். அவ்வாறே நீயும் என்னிடம் அன்பாக இருக்க வேண்டும். என் மக்கள் துராத்மாக்கள், அகங்காரம் கொண்டவர்கள். இவர்களுடன் உங்களுக்கு விரோதம் வராமல் இருப்பதற்காக நான் இந்த ஏற்பாடு செய்திருக்கிறேன். நீங்கள் காண்டவ பிரஸ்தத்திற்கு போய் அங்கே உங்கள் ராஜதானியை அமைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய முன்னோர்கள் புரூரவசும் நகுஷனும் யயாதியும் அந்த நகரத்தில்தான் இருந்து ராஜ்யபாரம் வகித்து வந்தார்கள். நம்முடைய வம்சத்திற்கு அதுதான் புராதன ராஜதானி. அதை நீ புனருத்தாரணம் செய்து புகழ் பெறுவாய் என்றான். இவ்வாறு திருதராஷ்டிரன் யுதிஷ்டிரனுக்கு நல்ல வார்த்தைகள் சொன்னான். பாண்டவர்களும் பாழாக கிடந்த காண்டவ பிரஸ்தத்தை நிபுணர்களைக் கொண்டு புதுப்பித்து மாளிகைகளும் கோட்டைகளும் கட்டி இந்திரபிரஸ்தம் என்று பெயர் சூட்டி உலகமெல்லாம் வியக்கும்படியாக அழகிய புதுநகரம் உண்டாக்கினார்கள். அவ்விடத்தில் பாண்டவர்கள் இருபத்தி மூன்று வருஷம் தருமம் தவறாமல் அரசு புரிந்து கொண்டு தாயாருடனும் திரௌபதியுடனும் சுகமாக இருந்து வந்தார்கள். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.